இனிய கீதம் பாடுவே இதயம் நிறைந்த புனிதர்க்கு. உம் புகழை நான் பாட என்னுள்ளம் மகிழ்வால் துள்ளுதையா. உம் புகழை நான் பாட என்னுள்ளம் மகிழ்வால் துள்ளுதையா. விளதை நகரின் பாது காவலானவரே எங்கள் அந்தோணியாரே, குழந்தை இயேசுவை கையிலேந்தி குழந்தை வரங்கள் தந்திடுவே. குழந்தை இயேசுவை கையிலேந்தி குழந்தை வரங்கள் தந்திடுவே. இனிய கீதம் பாடுவேன் இதயம் நிறைந்த புனிதர்க்கு. பதுவை புனிதரே, பேய்களை எல்லாம் ஓட்டிடுவீர், நோய்களை எல்லாம் நீக்கிடுவீர், கேட்ட வரங்கள் தந்திடுவீர். நோய்களை எல்லாம் நீக்கிடுவீர், கேட்ட வரங்கள் தந்திடுவீர். இனிய கீதம் பாடுவேன் இதயம் நிறைந்த புனிதரே. காணாமல் போன பொருட்களை தேடி நாங்கள் கண்டடைய உம்மிடம் நாங்கள் வேண்டிக் கொண்டால் உடனே அதுவும் கிடைத்திடும். உம்மிடம் நாங்கள் வேண்டிக் கொண்டால் உடனே அதுவும் கிடைத்திடும். நன்றி சொல்வோம், நாம் நன்றி சொல்வோம், கோடி கோடி நன்றி சொல்வோம். கோடி அற்புதரே உமக்கு கோடி கோடி நன்றி சொல்வோம். இனிய கீதம் பாடுவே இதயம் நிறைந்த புனிதற்கு. உம் புகழை நான் பாட என்னுள்ளம் மகிழ்வால் துள்ளுதையா. உன் புகழை நான் பாட என்னுள்ளம் மகிழ்வால் துள்ளுதையா, துள்ளுதையா.